ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். இப்போ எல்லாருக்குமே ரொம்ப சின்ன வயசுல ஒயிட் ஹேர்ஸ் வந்துருது இல்லைங்களா, அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாவே இருக்குது. அந்த ஒயிட் ஹேர்ஸை மறைக்கிறதுக்காக நம்ம நிறைய கெமிக்கல்ஸை கடையில வாங்கி யூஸ் பண்ணும்போது அதனுடைய சைடு எஃபெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. நிறைய பேருக்கு கண்ணு பார்வை வந்து கம்மியாயிருது, தலைவலி, தலை சுத்தல், தலைபாரம் அப்படின்னு நிறைய வந்துருதுங்க. எனக்கும் நிறைய ஒயிட் ஹேர்ஸ் இருந்ததுங்க. அதனால நான் என்ன பண்ணேன், கடையில வாங்குற கெமிக்கல்ஸ் எல்லாம் நிறைய பவுடர்ஸ் மூலியமா ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணேன். அப்படி பண்ணும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல ஏதோ நல்லதா இருந்தது. ஆனா போகும்போது என்ன ஆகுதுன்னா தலைவலி, கண்ணெரிச்சல், கண் பார்வை வந்து கொஞ்சம் அப்படியே மங்கலா தெரியுது. அந்த மாதிரி எல்லாம் வர ப்ராப்ளம் எல்லாம் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப தலைவலி வந்துருது. அது மட்டும் இல்லாம அந்த கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஹேர்ஸ் வந்து கொஞ்சம் நேச்சுரலா இருக்கிற மாதிரியே இருக்காது. கொஞ்சம் ஏதோ அந்த பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஒரு ட்ரையா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா இந்த மாதிரியான இயற்கையான பொருள்களை நம்ம யூஸ் பண்ணி ஹேர் பேக் போடும்போது நம்ம ஒயிட் ஹேர்ஸ் பிளாக் ஆகிறது மட்டும் இல்லாம ஹேர் க்ரோத் நல்லா ஆகுது. பொடுகும் இந்த டேண்ட்ரஃப் எல்லாம் இல்லாம தலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா குளிர்ச்சியா இருக்குதுங்க. அதுக்கு என்னென்ன இன்கிரீடியன்ஸ் அப்படின்றது இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்க பாருங்க, இது வந்து ஒத்த செம்பருத்தி. ஒத்த செம்பருத்தியோட இதழ்கள் நல்லா காஞ்சி இதழ்கள். எனக்கு வந்து காஞ்சி இதழ்கள் தான் கிடைச்சது, அதுதான் நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா கிடைச்சு நீங்க ஃப்ரெஷ்ஷா கூட போட்டுக்கலாம். இது என்னன்னா வாழைப்பூவோட இதழ்கள். இந்த ரெண்டுமே சேர்த்து நான் வந்து ஆல்ரெடி என்ன பண்ணிட்டேன்னா நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். ஒரு கால் மணி நேரம் கொதிக்க வச்சிருக்கிறேங்க. கொதிக்க வச்சு கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கணும், அதாவது கை பொறுக்க சூடு இருக்கணும். கை பொறுக்க சூடுல நம்ம இப்ப வந்து இது கை பொறுக்கிற சூடுல தான் இருக்கு. என்ன கலர்ல வந்திருக்குது பாருங்க. அதை நம்ம கொதிக்க வச்சதும் ஒரு மாதிரி ரெட் கலர்ல வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தனியா ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாத்திரலாம். கொஞ்சம் சூடாவே இருக்கணுங்க, ரொம்ப ஜில்லு நல்லா ஆகக்கூடாது. எனக்கு வந்து இவ்வளவு தண்ணி கிடைச்சிருக்கு. நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்ம நம்மளுடைய முடிக்கு தகுந்த போற நிறைய முடி இருந்தா நீங்க நிறைய யூஸ் பண்ணிக்கலாம், கம்மியா இருந்தா கம்மியாவே போட்டுக்கலாம். இது என்னன்னா அவுரி இலை பொடி வந்து நேச்சுரலான ஒரு ஹெர்பல் தாங்க. இது வந்து நம்மளுக்கு எந்த வித சைடு எஃபெக்டும் கொடுக்காது. இதை வந்து நான் நமக்கு உங்களுடைய முடிக்கு தகுந்த போல நீங்க சேர்த்துக்கலாம். நான் என்னுடைய முடி வந்து கம்மியா இருக்கிறதுனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் இல்ல மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த தண்ணி வந்து வெத வெதன்னு இருக்கணும், அதுலயே நீங்க சேர்த்தாதான். இது பாருங்க, இது வந்து பஞ்சாரஸ் நேச்சுரல் எண்ணெய். நிறைய பேருக்கு வந்து மருதாணி பொடி வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பா இது வாங்கி யூஸ் பண்ணுங்க. இது சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலான ஹெர்பல்ஸ் தான் இதுல ஹெர்பல்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பவுடர் மாதிரி தான் இருக்கு. இதை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஹேர் க்ரோத் கூட இதுக்கு வந்து நல்லா கிடைக்குது. இது நீங்க உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு உங்க முடி எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன் போதும். பஞ்சாரஸ் நேச்சுரல் ஹென்னா அந்த பவுடர் வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் தான், நீங்க வாங்கிக்கோங்க. இதுல வந்து காட்டு நெல்லிக்காய், அப்புறம் வெந்தயம், செம்பருத்தி பூ, கரிசலாங்கண்ணி இலை, அது எல்லாமே சேர்த்து தான் இந்த ஹெர்பல் பவுடர் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதனால ஹேர் ஃபால் வந்து கண்டிப்பா குறையுதுங்க. இது பாத்துக்கோங்க, நல்லா இருக்கு. இதனுடைய ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்கு. இதை யூஸ் பண்ணிட்டு தான் நான் சொல்றேன். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கை போட்டு சூடாவே இருக்கணும். ரொம்ப ஒரு சிலர் பாடி வந்து ரொம்ப கோல்டா இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப கோல்டா போடும்போது சளி கிளி பிடிச்சிரும். அதனால நான் என்ன பண்ண, எனக்கு வந்து கோல்டா போட்டா கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன்னா கொஞ்சம் சூடா வெத வெதனே தலையில இப்ப அப்ளை பண்ணிக்க போறேன். இப்ப பாருங்க, எனக்கு வந்து பாருங்க ஒயிட் ஹேர்ஸ் இதுக்கு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி தான் இந்த ஹேர் பேக் நான் அப்ளை பண்ணேன். அப்ப முடி நல்லா பிளாக்கா இருந்தது. திரும்ப ஒரு டென் டேஸ் ஆனதுனால திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் ஹேர்ஸ் எல்லாம் வந்திருக்கு பாருங்க, உள்ளார தெரியுதுங்களா? இந்த ஹேர் பேக் போட்டு நான் தலைக்கு குளிச்சிட்டதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு என்னுடைய முடி எப்படி பிளாக் ஆயிருக்கு அப்படின்றத நான் காட்ட போறேன். இது தலையில நம்ம நல்லா கையிலேயே எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். கெமிக்கலா இருந்தாதான் நம்ம கவர் போட்டு ப்ரஷ் போட்டு அப்ளை பண்ணணும். இது நேச்சுரலான ஹெர்பல் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கையில யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்க ஒயிட் ஹேர்ஸ் இருக்கோ அங்க கொஞ்சம் போட்டு அழுத்தி நல்லா தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் சூடாவே இருக்கட்டும். சூடா இருக்கும்போது தலையில அந்த ஹேர்ல கூட நல்லா அப்ளை ஆகும். கொஞ்சம் தலைக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். ஹேர் பேக் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நான் விட்டுருக்கிறேன். நல்லா ஹேர் பேக் போட்டு என்ன பண்ணணும்னா நல்லா அது ட்ரை ஆகுற வரைக்கும், அந்த நம்ம ஹேர்ல போடுற பேக் வந்து நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் விட்டாதான் அதனுடைய அந்த அந்த பிளாக்னஸ் போய் முடியில நல்லா ஒட்டிக்கும். நமக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால நம்ம சீக்கிரமாவே தலையை அலசிடுறோம். அப்போ வந்து கொஞ்சம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் ஒட்டும். இப்போ எனக்கும் டைமே இல்லை. இப்போ தலை குளிச்சுட்டு வந்து முடியை நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு என்னுடைய ஹேர்ஸ் வந்து எப்படி அந்த முன்ன காட்டின ஒயிட் ஹேர்ஸ் அதுல எப்படி பிளாக் ஆயிருது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட போறேன். இப்போ குளிச்சுட்டு வந்துடுறேன், இருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ குளிச்சுட்டு முடியெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ பாருங்க என்னுடைய ஹேர் வந்து எப்படி இருக்கு அப்படின்றது. அந்த ஒயிட் ஹேர்ஸ் எல்லாம் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா பிளாக் ஆயிருக்கிறது நீங்களே கண் கூட பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஹேர் பாருங்க நல்லா அப்படியே பளபளன்னு எவ்வளவு ஸ்மூத்தா இருக்கு. இந்த ஹேர் பேக் போடுறதுனால ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் வந்து நல்லா ஹேர் க்ரோத் ஆகுங்க. அதுக்கப்புறம் ஒயிட் ஹேர்ஸ் எல்லாம் நல்லா பிளாக்கா மாறுது. அது மட்டும் இல்லாம டேண்ட்ரஃப் வந்து ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கவே இருக்காது. தலை வந்து ரொம்ப கிளீனா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை நீங்க சஜஸ்ட் பண்ணலாம். Okay friends, bye.